ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூலூர் துருபா எலக்ட்ரானிக்ஸில் கல்யாண சீர்வரிசை ஆஃபர் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. எலக்ட்ரானிக் ஃபர்னிச்சர், பாத்திரம் எல்லாமே வந்து நம்ம கஸ்டமர் மூணார்லேருந்து வந்து இங்கே அவங்க குழந்தைங்களுக்காக இப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட ஃபீட்பேக்கை இப்போ உங்களோட ஷேர் பண்ணுவாங்க.
வணக்கம், நாங்கள் மூணாரிலிருந்து வந்திருக்கோம். காலையிலிருந்து பல இடங்கள், பல கடைகள், பெரிய பெரிய கடைகளுக்கு ஏறி இறங்கியிருந்தோம். விலையில் வந்து வித்தியாசம் இல்லாமல் நல்ல தரமாகவும் நல்ல பொருட்களாகவும் பல இடத்தில் தேடப்படுகிற பொருள் ஒரே இடத்திலையும் சிறப்பாக நல்ல முறையில் செய்து கொடுத்திருக்கிறார்கள்.
நாங்களும் பல இடத்துல வந்து போய் பார்த்தோம். அது எதுவும் எங்களுக்கு விலைக்குள்ள இருந்து நாங்கள் நினச்ச பட்ஜெட்டுக்குள்ளே எதுவும் அடங்கலை. இப்போ கடைசியாக இந்த கடைக்கு வந்தோம். மனசுக்கு ரொம்ப திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் நாங்கள் வாங்கிட்டு போகிறோம்.
காலைல ஒரு 8 மணிலேருந்து நாங்கள் அலைஞ்சோம். பல பல கடைகளுக்கு போனோம். எங்கேயுமே எங்களுக்கு இதாகல. பட்னியிலேருந்து வந்து மறுபடியும் இந்த கடையை சொன்னாங்க. இப்போ இங்கே போனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அப்படி இருந்துமே ஒரு சந்தேகத்தில் தான் வந்தோம். வந்து வாங்கின பிறகு எங்களுக்கு பயங்கர மகிழ்ச்சி இருந்துச்சு. அதோட எங்களுக்கு ஓனரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணாரு. அதனால நாங்கள் வாங்குற பொருளுக்கும் ஒன்று ஒன்றுக்குமே அவர் ஒவ்வொரு வித்தியாசம் போட்டு நாங்கள் வெளியே எழுதி போடுறாங்க போர்டுகளில். ஆனால் அங்கெல்லாம் அந்த மாதிரி இல்லை. இந்த கடைக்கு நாங்கள் வந்தோம். இந்த கடைக்கு வந்தப்போ போர்டை காட்டி எங்களுக்கு உள்ளே போகும்போது எல்லா பொருளுமே அவங்க வந்து கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. இது எங்களுக்கு வந்து ரொம்ப மிக மிக சந்தோஷமாகி போச்சு. நாங்கள் வாங்குறதை காட்டியும் அவங்க பண்ணது எங்களுக்கு ரொம்ப பெருமையாகி போச்சு. இதனால ரொம்ப நன்றி அவங்க.